Yes, teacher.
எல்லாரும் எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
ஒன்றாம் வகுப்பு.
எந்த வகுப்பு?
ஒன்றாம் வகுப்பு.
இங்க வாங்க, தள்ளி உட்காரு. எல்லாரும் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறீங்க. இப்ப நம்ம நம்பர் கத்துக்க போறோம்.
Yes, teacher.
ஓகேவா? எண்கள் சொல்லுங்க.
எண்கள்.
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 இப்ப இந்த ஸ்லேட்ல டீச்சரு 10 10 மூடியா வச்சிருக்கேன். இங்க ஒரு 10, இங்க ஒரு 10, இங்க ஒரு 10, இங்க ஒரு 10.
இங்க ஒரு 10, அங்க ஒரு 10, இங்க ஒரு 10, 4 10.
Very good. அப்புறம் எத்தனை 10 வச்சிருக்கேன்?
4 10.
4 10 வச்சிருக்கேன். இங்க எத்தனை வச்சிருக்கேன்?
2.
2 10 இது 2.
2. 1.
இங்க எத்தனை வச்சிருக்கேன்?
2 1.
2 1. உங்க நல்லா விவரமா சொல்றாங்க. 2 1 வச்சிருக்கிறானா. சரி, வெரி குட். இப்ப சுவாதி, இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்து எண்ணி இங்க எழுத போறீங்க. ஓகேவா? எப்படி எண்ணணும்? எண்ணுங்க.
10, 20, 30, 40, 41, 42.
அவ்வளவுதான். Very good, super.
2 போடு.
அவ்வளவுதான். நல்லா கரெக்டா எழுதிட்டாங்களா? சூப்பரா எண்ணிருக்காங்க பாருங்க. நல்லா சுவாதிக்கு நல்லா கை தட்டுங்க இன்னொரு தடவை. இதை எப்படி எண்ணணும்னா 10 10 எண்ணணும். ஏன் அதை 10 10 எண்ணணும் சுவாதி?
ஏன்னா 10 பேர் இருக்கா?
10 10 வச்சிருக்கோம், அதனால அவங்கள 10 10 எண்ணணும்.
10 10 எண்ணணும்.
ஆனா இது இவங்க 10 ஒண்ணு ஒன்னா எண்ணணும்.
2.
இவங்களை ஒண்ணு ஒன்னா இப்படி எண்ணணும்.
எண்ணணும்.
ஓகேவா? அப்ப 40, 41, 42.
42.
கரெக்டா எழுதிருக்காங்களா?
Yes, teacher.
சூப்பரா கை தட்டுங்க சுவாதிக்கு இன்னொரு தடவை. கை கொடுங்க டீச்சருக்கு. Super, very good.
Teacher, அடுத்து நான்.
Next நீங்களா? நீங்க அந்த பக்கம் போயிடணும், அவங்க இந்த பக்கம் வந்துருவாங்க. அப்படின்னு வந்து நீங்க இந்த பக்கம் வாங்க. இப்ப நீங்க ரெடியா? நீங்க ரெடியா? சரி, இதுல இப்ப உங்களுக்கு ஒரு ஸ்லேட்டை எடுத்துக்க. இதை இப்ப நீங்க எண்ணி எழுத போறீங்க. எண்ணுங்க.
10, 20, 30, 31, 32, 33, 34, 35, 36, 36.
ம் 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 எத்தனை? வெரி குட். எழுதுங்க. சூப்பர். நல்லா கை தட்டுங்க பவஸ்திக்கு. சூப்பர்.
டீச்சர், 6 இப்படி போட்டா டீச்சர்.
அப்படியா? நான் கவனிக்கலையே. 6 போடுங்க. எப்படி போடுங்க? நல்லா பெருசா எழுதுங்க. முதல்ல நல்லா பெருசா எழுதுங்க. நம்ம எத்தனை 6 ரைட்டு தான். எத்தனை எண்ணணும்? அதை என்ன அதை எழுதணும்ல. போடுங்க. என்ன 3 மட்டும் போட்டா கரெக்டா தானே போடுறாங்க. 6 எத்தனை எழுதிருக்கீங்க?
36.
Very good. 36.
6.
கரெக்டா எழுதுனாங்களா? சூப்பர். நல்லா கை தட்டுங்க பவஸ்திக்கு. Super super. Next Karthika.
கார்த்திகாவுக்கு இது. நீங்க என்னங்க, நீங்க என்னங்க, சாக் பீஸ்லாம் வரும், என்னங்க?
10, 20, 30, 40, 50, 51, 52, 53.
Very good. அவ்வளவுதான். 53. சூப்பர். நல்லா கை தட்டுங்க கார்த்திகாவுக்கு. Super super. நல்லா படிக்கிறீங்களே ஒன்னாவதுலாம். Super, very good. இப்ப யாழ்மதிக்கா? யாழ்மதிக்கு இன்னொரு ஸ்லேட்டை நீக்கிட்டு இவங்களை வச்சு சொல்லுங்க. இருங்க. இப்ப என்ன?
10, 20, 30, 40, 41, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48.
Very good. 48.
8
இங்க எழுதுங்களேன், இப்படிதான் எழுதுங்களேன், நல்லா பெருசா எழுதுங்க.
10
அப்பா 48.
8.
சூப்பரா எழுதுனாங்களா? Very good. யாழ்மதியும் நல்லா படிக்கிறாங்க. Very good. நீங்க அப்படியே அங்க தள்ளிக்கோங்க. நீங்க வாங்க கையில உட்காருங்க. அதை எடுத்து வைங்க. இப்போ இதை எப்ப நீங்க என்ன போறீங்க? ஓகேவா? இங்க இருக்கு. என்னங்க?
10, 20, 30, 40, 50, 60, 61, 62.
ம் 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 ஆ ம் ம் அவ்வளோதான் கையில. சூப்பர். எத்தனை எண்ணணும் தெரியலன்னா திரும்ப எண்ணுங்க.
10, 20, 30, 40, 50, 60, 62.
ம் 60.
2,
எத்தனை?
62.
அவ்வளவுதான். கையில நல்லா சூப்பரா கை தட்டுங்க. சூப்பர். 62.
2.
இப்ப நம்ம யாழிசை வர போறாங்க. யாழிசை பாப்போம். யாழிசைக்கு இந்த ரெண்டு ஸ்லேட்டையும் தள்ளி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப இவங்களுக்கு இது மட்டும்தான்.
என்னங்க?
10, 20, 30, 40,
ஆ ம் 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 என்ன சொன்ன?
41, 42.
அவ்வளவுதான் ஏழிசை. சூப்பர். 42. 40 40னா எத்தனை ஸ்லேட் இருக்கு? அப்படியாவது அதை கண்டுபிடிச்சாவது போட்டுடலாம்ல.
4.
40
2.
இங்க ரெண்டு தானே இருக்கு, அந்த ரெண்டு தான் அங்க போடணும். நல்லா கவனிங்க. இந்த மெதுவா ஸ்லோ லேர்னர்ஸ் கொஞ்சம் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல. இப்ப 42ன்னு எழுத தெரியலன்னா எத்தனை ஸ்லேட்டு டீச்சர் வச்சிருக்காங்கன்னு டக்குன்னு பார்த்தோம். எத்தனை ஸ்லேட்டு டீச்சர் வச்சிருக்காங்க?
எண்ணி பார்த்துட்டு அப்புறமா.
4 போட்டுக்கிட்டோமா? எத்தனை டீச்சர் மூடி தனியா வச்சிருக்காங்க?
2.
அவ்வளவுதான். இவங்களை சேர்த்துக்கிட்டா 42 வந்துருச்சு. வந்துருச்சா? Very good. இப்ப தெரியுற பிள்ளைங்க டக்குன்னு போட்டுடுறாங்க. கொஞ்சம் மெதுவா புரிஞ்சுக்கிற பிள்ளைங்க எழுத தெரியலன்னா ஸ்லேட்டை எண்ணி ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். அடுத்து டீச்சர் எத்தனை மூடி வச்சிருக்காங்கன்னு பார்த்து அதை போட்டுக்கணும். இதுதான் எத்தனை யாழிசை? 40.
12.
Very good. யாழிசைக்கு நல்லா கை தட்டுங்க. சூப்பர். போதுமா? எல்லாரும் நல்லா படிக்கிறீங்களா?
Yes, teacher.
Okay, thank you சொல்லுங்க.
Thank you, teacher.